வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் எப்பொழுதுமே பாயாசம் கேசரி தான் செய்வோம். இனிமேட்டு இந்த ஸ்வீட் தான் செய்வீங்க. வெறும் தேங்காய் இருந்துச்சுன்னா அது கூட ஒரு 2 பொருள் சேர்த்து 3 பொருளை வச்சு சர்க்கரை இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம அதிகமாக நெய் சேர்க்காம சூப்பரான செய்த ஒரு அல்வா ரெசிபி. வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்கப்பா. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வந்து செவந்து வர அளவுக்கு வறுத்தா போதும். இந்த பாசிப்பருப்போட கலர் போய் பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு செவந்து வந்தோன்னே இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச அந்த பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு இதில் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு திருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன கிண்ணம், டம்ளர் அது போல் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வெண்ணெய் போல் நெய்ஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நெய்ஸாக இருக்கணும். இப்போ அதே பேனை வந்து அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய் பாசிப்பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நெய்ஸாக வந்து தண்ணி தேவையான அளவு விட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க, நல்லா வெண்ணெய் போல். அப்போ தான் சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு திக்காய் வந்திருக்கு எனக்கு. இந்த அளவுக்கு திக்காய் வந்தோடனே இப்போ இதில் வந்து இனிப்புக்காக நீங்கள் சர்க்கரை சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வந்து இன்னைக்கு வெல்லம் சேர்க்க போகிறேன். வெல்லம் சேர்த்து செய்தது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. வெல்லம் வந்து மண் இல்லாத வெல்லமாக, அதனால சுத்தமான வெல்லமாக வாங்கி சேர்த்துக்கோங்க. அப்படி மண் இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் மண் எதுவும் இல்லாதனால நான் அப்படியே வந்து திருவி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருந்த அதே கப்பில் தேங்காய் எடுத்திருந்த கப்புலேயே 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி இது வந்து நல்லா திரண்டு வரும் ஒரு அல்வா பதத்துக்கு. இது பார்த்தீங்கன்னா அல்வாவும் சொல்லலாம், இதை வந்து திரட்டி பால்னு சொல்லுவாங்க, தேங்காய் திரட்டி பால்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு அல்வா ரெசிபி போல தாங்க இருந்துச்சு. இப்போ வந்து ஏலக்காய் 2-3 லைட்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் ஒரு 15 நிமிஷத்துலேயே ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, ஹையில் வச்சிடாதீங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாகி வரும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனி பாயாசம் கேசரின்னு செய்யாமல் இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு வந்து செய்து கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செய்து கொடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும், அருமையாக. இப்போ சுட சுட நான் தட்டில் வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. நீங்களும் இதே போல் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த திரட்டி பால் வந்து செய்து பாருங்க.